ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போங்க நாங்கள் அடிபொலி மசாலான்ற பேரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மசாலா பொடிகள் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறோங்க. அது பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா சேல் ஆகிட்டுருக்குங்க. வாங்கினவங்க மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்குறாங்க, சூப்பராக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்டையும் நானும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. அதான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அது பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் வீட்டிலேயே சுத்தமான முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பொருளும் நல்லா குவாலிட்டியாக தரமான ச வாங்கி நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா கேரண்டிங்க. நல்லா ஒரு ஒர்த்தான பொருளாக வாங்கி தான் நம்ம எல்லா பவுடரும் பார்த்தீங்கன்னா வாங்கி அரைக்கிறோம். அது என்னென்ன மசாலா பொடிகள்னு நம்ம இப்போ பார்க்கலாங்க. அது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்னென்ன பொடி நாங்கள் சேல் பண்ணுறோன்றதை இப்போ சொல்லிடுறேன். சுத்தமான மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஆட்டி அதுவும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஆம்லா ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்கோம். கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மாவு, கருப்புளுந்து கஞ்சி மாவு பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்கோம். பருப்பு பொடி, இட்லி பொடி, சாம்பார் பொடி, பஜ்ஜி மாவு மிக்ஸ், புளிக்குழம்பு பொடி, ரசப்பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, கோதுமை மாவு, சிக்கன் சில்லி மசாலா, ராகி மாவு, சோள மாவு, சிறுதானிய தோசை மாவு, முருங்கைக்கீரை இட்லி பொடி, வேர்க்கடலை பொடி, மல்லிப்பொடி, இடியாப்பம் மாவு, இடியாப்பம் கொழுக்கட்டை மாவு ரெண்டுமே ஒரே மாவு தாங்க, பச்சரிசி மாவு அதுவும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறங்க பாதாம் பொடி மிக்ஸும் பார்த்தீங்கன்னா அரைச்சி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். சுவையிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சதுன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் இட்லி பொடி பார்த்தீங்கன்னா இருபது பாக்ஸ் நாங்கள் அரைச்சோங்க. அது பார்த்தீங்கன்னா சேல் ஆகிடுச்சு. இதில் ஒரு பாக்ஸ் தான் மீதம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பருப்பு பொடிங்க. இது பார்த்தீங்கன்னா கால் கிலோ பாக்ஸு. இது கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ இப்படி பேக் பண்ணுறோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. நானும் வாட்ஸ்அப் நம்பரு உங்களுக்கு லிங்க்கில் தரேங்க. பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel எப்படி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான முருங்கைக்கீரை சாம்பார், அது துவரம்பருப்பு வச்சு ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறோம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கு. ஒரு மூணு கொத்து அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையாக பார்த்து அந்த உருவி வச்சுருக்கு. குச்சியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கீரையாக உருவி எடுத்துக்கணும். இப்போ கீரையை நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ துவரம் பருப்பை நம்ம குக்கரில் போட்டு தான் வேக வைக்க போகிறோம். அது குக்கரில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதோட மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பருப்பு மூழ்கிற அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ குக்கரில் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். பருப்பு ரொம்ப குழைய வந்துடக்கூடாது, அதனால ரெண்டு விசில் போதும். இப்போ பருப்பு ரெண்டு விசில் விட்டாச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வெந்துருச்சு. இப்போ அடுத்து சாம்பார் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயை வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஆயில் சூடாகிடுச்சு. ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கு. சின்ன வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வதங்கிக்கட்டும். இப்போ சின்ன வெங்காயம் வதங்கிடுச்சு. இது போல் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிக்கணும். இப்போ அடுத்து தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணி எடுத்துருக்கு. தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் வதங்கிருச்சு. இப்போ அடுத்து இதோட என்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க துவரம் பருப்பை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பை சேர்த்தாச்சு. சேர்த்து விட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வந்துக்கட்டும். இப்போ பருப்பு ஊற்றும் போதே தேவையான அளவுக்கு தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்புலேயே தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்தனால தண்ணி சேர்க்கலை. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும்னு நினச்சிங்கன்னா அந்த பருப்பு ஊற்றும் போதே எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடட்டும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கீரை சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே கொதிக்க வச்சுருவோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிச்சுக்கட்டும். இப்போ கீரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். லெமன் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கு. இப்போ புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டு இன்னொரு டைம் கொதிக்க வச்சிடலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். புளிக்கரைசல் ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ இதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சுக்கட்டும். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பை சாம்பாரோட அப்படி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான முருங்கைக்கீரை சாம்பார் துவரம்பருப்பு போட்டு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.